அன்புக்குரியவர்களே, நான் இதுக்கு முன்னே ஒர்க் பண்ண இடத்துல என் கீழே ஒரு மெயின்டெனன்ஸ் மேனேஜர் வேலை செஞ்சாருங்க. அவர்கிட்ட ஒரு 30 ஒர்க்கர்ஸ் கொடுத்துருந்தோம். ஸ்வீப்பர், ஹவுஸ் கீப்பிங், கார்டனர் இந்த மாதிரி. அவருடைய வேலை இந்த 30 பேரையும் நல்லா ஒர்க் பண்ண வச்சு கேம்பஸை சுத்தமாக வச்சுக்கணும். இவர் என்ன பண்ணுவாருங்க, 10 வருஷம் அனுபவம். இந்த 10 வருஷ அனுபவத்தில் அவர் என்ன கற்றுக்கிட்டாருன்னு தெரியலைங்க. எப்போ பார்த்தாலும் பணியாளர்கள்ட்ட சிடு சிடு சிடுன்னு இருப்பார். கெட்ட கெட்ட வார்த்தையால் அவங்கள திட்டி வேலை வாங்குவாருங்க. அவங்கள துரத்திக்கிட்டே இருப்பாருங்க. விளைவு என்ன ஆச்சுங்க, வாரத்துக்கு 2 பேர் வேலையை விட்டு நின்றுவாங்க. இந்த லெவலுக்கு நாங்கள் ரெக்ரூட்மெண்ட்டுக்கு அலையிறதே எங்களுக்கு வேலையாக போச்சு. இது மேனேஜ்மெண்ட் நாலேஜுக்கு போச்சுங்க. என்னை கூப்பிட்டாங்க. சார், அந்த மெயின்டெனன்ஸ் மேனேஜர் கூப்பிட்டு ஒரு மெமோ கொடுத்துருங்க. அப்படியும் அவர் ஆட்டிடியூடு மாறலையா, அந்த ஆளை மாற்றிட்டு வேறு ஆள் போட்டுருங்கன்னார். எனக்கு கொஞ்சம் மனசு கஷ்டமாக போச்சு, குடும்பஸ்தான். அதனால் அன்றைக்கி சாயங்காலம் அவர் கூப்பிட்டு, சார் உங்களுக்கு என்ன பிரச்சனை, 30 பேர் உங்கள்கிட்ட வேலைக்கு கொடுத்துருக்கோம், அவங்கள நல்லா வேலை வாங்கலாமே. உடனே அவர் பதில் சொன்னார், சார் இவங்கெல்லாம் திட்டலைனா வேலை நடக்காது சார், நான் 10 வருஷம் பார்த்துட்டேன் சார், இவங்கெல்லாம் வந்து கண்ணிய மணியெல்லாம் கொஞ்சம் முடியாது சார், அசிங்க அசிங்கமாக பேசினாதான் சார் வேலை செய்வாங்கன்னார். நான் சொன்னேன், சார் ஒரு உதாரணம் சொல்கிறேன் கேளுங்க. ஒரு வீட்டில் புருஷன் பொண்டாட்டி இருக்காங்க. ஒரு நாள் காஃபியில் ஒரு எறும்பு செத்து மிதக்குது. புருஷனுக்கு பயங்கர கோபம் வந்துடுச்சு. ஆஃபீஸ் கிளம்புற நேரம் காஃபியை கப்போடு எடுத்து செவுத்துல அடித்து உடச்சிட்டு ஒய்ஃபை ரொம்ப ரொம்ப தகாத வார்த்தைகளால் திட்டிட்டு ஆஃபீஸ் போயிட்டான். ஒய்ஃபு அவன்கிட்ட கோச்சிக்கிட்டு அம்மா வீட்டுக்கு போயிட்டாங்க. ஒரு வாரம் வரவே இல்லை, பேசவும் இல்லை, ஃபோனும் எடுக்கலை. இது ஒரு வகை. இதே மாதிரி இன்னொரு வீடு, புருஷன் பொண்டாட்டி. ஒரு நாள் காஃபியில் எறும்பு செத்து மிதக்குதுங்க. இந்த புருஷன் என்ன பண்ணான், ஒய்ஃபை கூப்பிட்டான். அம்மா இங்கே வாயேன், இந்த காஃபியை பாரு, ஒரு எறும்பு செத்து மிதக்குது. என்னை விட உன் காஃபிக்கு இந்த எறும்பு தான் பெரிய ஃபேன் போல் இருக்குது, உயிரையே கொடுத்துடுச்சு பார் உன் காஃபி டேஸ்ட்டுக்குன்னு அவளை தோலை தட்டி கொடுத்துட்டு போயிட்டாங்க. ஒய்ஃபுக்கு தான் செஞ்ச தப்பு புரிஞ்சிடுச்சு. சக்கரை டப்பாவை பத்திரமா மூடி வச்சாங்க. மறுபடியும் அங்கே எறும்பு காஃபியில் விழவே இல்லை. ஆக ஒரே நிகழ்ச்சி தான், அப்ரோச் 2 வகை. ரெண்டாவது வகை நல்ல ரிசல்ட் கொடுத்தது, முதல் வகை நெகட்டிவ் ரிசல்ட் கொடுத்தது. இதை அவங்ககிட்ட சொன்னேன், உங்ககிட்ட கொடுத்துருக்க ஒர்க்கர்ஸ் தப்பு பண்ணுறாங்க, முதல்ல இது நீ புரிஞ்சுக்கணும். நீ உன்னை கடவுளாக நினச்சிக்கிற, நீ தப்பே பண்ண மாட்ட அப்படின்ற மாதிரி நீ நடந்துக்கிற. இல்லை நண்பனே, நீயும் தப்பு பண்ண கடமைப்பட்டவன். உன்னோட தப்பால் தான் ஏன் எதிர்க்க நின்றுக்கிட்டு இருக்க. அதனால உன்னை கடவுளை நினச்சிக்காத. உன் கீழே இருக்க பணியாளர்களை அன்போடு நடத்து. தப்பு செய்கிறாங்களா அன்பா சுட்டி காட்டு.
முடிஞ்சா ஹியூமரஸாக பேசு, விளைவு மிரக்கலஸாக இருக்கும். உங்ககிட்ட அவங்க விசுவாசப்படுவாங்க, அவங்க உன் மேலே அன்பு செலுத்துவாங்க. ஆக கேம்பஸ் முன்ன விட சுத்தமாக இருக்குங்கய்யா அப்படின்னு சொல்லி அவருக்கு புரிய வச்சேன். வாழ்க வளமுடன்.